கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். வெளிநாட்டில் வாழும் ஒருவர் எப்பொழுதும் பிஸியாக வேலை செய்து கொண்டே இருப்பார். அவர் ஒழுங்காக டைரி எழுதுவார். ஒரு நாள் அவர் டைரியிலே இப்படி குறிப்பிட்டிருந்தார்: இன்றைக்கு அரசாங்கத்தின் விடுமுறை நாள், எனவே எனக்கு முழுவதும் ஓய்வு கொடுத்து விட்டார்கள். நான் ஏற்கனவே என்னுடைய 10 வயது மகனுக்கு சொன்னபடி இன்றைக்கு அவனை அழைத்து சென்று அருகில் உள்ள ஏரியிலே படகு ஓட்டுவது எப்படி, மீன் பிடிப்பது எப்படி என்று அவனுக்கு கற்றுக் கொடுத்தேன். அதன் பிறகு அவன் விரும்பிய ஒரு ஹோட்டலுக்கு அழைத்து சென்று அவனுக்கு பிடித்த உணவை வாங்கி கொடுத்தேன். இப்படி காலையிலிருந்து சாயந்தரம் வரை அவனோடையே நேரத்தை செலவிட்டேன். இப்படி இந்த நாள் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் கழிந்து போனது. ஏதாவது ஒரு வேலை செய்திருக்கலாமே, இப்படி வீணாக கழித்து விட்டோமே என்று நான் நினைக்கிறேன் என்று எழுதி வைத்தார். அவருடைய மகனும் டைரி எழுதுவான். அவன் தன்னுடைய டைரியை எடுத்து, இன்றைக்கு என்னுடைய தகப்பனாரோடு ஏரிக்கு சென்று படகு ஓட்டுவது எப்படி, நீச்சல் அடிப்பது எப்படி, மீன் பிடிப்பது எப்படி என்பதையெல்லாம் கற்றுக்கொண்டேன். இதையெல்லாம் என்னோடு இருந்து எனக்கு யாராவது சொல்லிக் கொடுப்பார்களா என்று அநேக முறை நான் ஏங்கியதுண்டு. இன்றைக்கு என்னுடைய தகப்பன் என்னோடு முழுமையான நேரத்தை செலவழித்து இவற்றையெல்லாம் கற்றுக் கொடுத்தார். அத்தோடு நான் பெரிய ஹோட்டலுக்கு தனியாக செல்ல பயந்து யாராவது என்னை அழைத்து செல்வார்களா என்று எதிர்பார்த்து கொண்டே இருந்தேன். என்னுடைய விருப்பத்தை என் தகப்பன் பூர்த்தி செய்தார். ஆக இன்றைக்கு காலையிலிருந்து மாலை வரை மிகுந்த சந்தோஷம் உள்ள ஒரு நாளாக கழிந்தது. இப்படி ஒரு நாள் மீண்டும் இப்பொழுது வரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என்று எழுதி வைத்தான். ஆம், நடந்த நிகழ்ச்சி ஒன்றுதான். ஆனால் வேலை வேலை என்று இருக்கிற அந்த மனுஷனுக்கு இதெல்லாம் ஒரு வீணான செயல்கள் என்று அவன் நினைத்து கொண்டு அதை செய்திருக்கின்றான். மகனுக்கோ அது எவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது. ஆம், ஒரே காரியங்கள் வெவ்வேறு பார்வையிலே பார்க்கும்போது அப்படித்தான் இருக்கும். அநேக சமயங்கள்ல கிறிஸ்துமஸுக்கு என்ன ப்ரோக்ராம் உங்களுக்கு இருக்கிறது என்று கேட்டால் நிறைய ப்ரோக்ராம் வச்சிருப்பாங்க. அப்படியானால் காலையில் எழுந்ததும் என்ன செய்ய, அதுக்கு ஆராதனைக்கு போய்த்தான் ஆக வேண்டும், ஆராதனைக்கு போய்விட்டு வருவோம், அதன் பிறகுதான் கொண்டாட்டமே இருக்கிறது என்று அநேகர் சொல்லுவார்கள். அப்படியானால் காலையில் ஆராதனைக்கு போவது உங்களுக்கு சந்தோஷத்தை தரவில்லையா? அதுதானே கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியின் முக்கிய காரியம் என்று கேட்டால் அநேகர் அப்படி உணர்வதில்லை. நாம் தேவனோடு நாம் ஐக்கியமாய் இருக்கும் பொழுதுகள் ஒவ்வொன்றும் விலையேற பெற்றது, சந்தோஷம் தருவது, அது பயனுள்ளது என்று உணர்வோம். சங்கீதம் 84:10, 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன்.
சங்கீதம் 84:2, என் ஆத்மா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனமுமாய் இருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கெம்பீர சத்தமிடுகிறது. நாம் கர்த்தரோடு கழிக்கின்ற ஒவ்வொரு நிமிடமும், அவருடைய பிரசன்னத்தில் அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு நிமிடமும் சந்தோஷம் உள்ளவைகள், பயன் உள்ளவைகள். இதை ஆவிக்குரிய கண்களோடு சங்கீதக்காரன் பார்க்கின்றார். ஆம், கர்த்தரும் நம்மோடு உறவாடவும் நம்மோடு பேசவும் நாம் பேசுவதை கேட்கவும் விரும்புகிறார். அப்படிப்பட்ட அனுபவத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொண்டு வாழ்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.